Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம், Arisi Paruppu Sadam எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முக்கால் கப்பு அரிசி எடுத்திருக்கேன். பருப்பு பாசி பருப்பு எடுத்து அரை கால் கப்பு அதோட நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி இந்த கப்பிலே தண்ணி அளந்து ஊற்றிருக்கேன். ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி அளந்து ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா ஊறிட்டு இருக்குது. அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வெங்காயம், பூண்டு, வரமிளகா, கொத்தமல்லி, புதினா, அரை டீ டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு தக்காளி, பெரிய சைஸாக இருந்தால் ஒரு தக்காளி. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். குக்கர்லேயே தாளிச்சிக்கலாம். கடலெண்ணெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடேறினதும் அரை டீஸ்பூன் கடுகு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வரட்டுங்க. அஞ்சு பல்லு பூண்டு அதை சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூன் சீரகம், பத்து மிளகு, ஒரு இருபது வெந்தயம். இது கூடவே தாளிக்கிறதுக்காக வரமிளகா போட்டிருக்கேன். வெங்காயம் சேர்த்திக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டுங்க. ஒரு டீ டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கோங்க. வெங்காயம் ரொம்ப செவக்க வதங்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவு இருந்தால் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி சேர்த்திக்கோங்க. ஒரு கொத்து மல்லி, ஒரு கொத்து புதினா அதையும் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளி சேர்த்து ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ மசாலா சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்திக்கோங்க. கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி, அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி. இப்போ இது பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு அஞ்சு செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்டுடலாம்.
பாருங்க, மசாலா ஒன்று போல் நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ இதுக்கு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி நான் ஏற்கனவே அளந்து வச்சிருக்கேன் இந்த அரிசியோட. இதை அப்படியே சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கோம். பார்த்துட்டு நீங்கள் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாம். உப்பு கொஞ்சமாக கம்மியாக இருக்குது, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கிறேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது மூடி போட்டுடலாங்க. ரெண்டு விசில் வரட்டுங்க. ரெண்டு விசில் நம்மளுக்கு வெந்துடும். ரெண்டு விசில் வந்து பிறகு பார்க்கலாம். அவ்வளோதாங்க, விசில் போயிடுச்சு. இது கலந்து விட்டுடலாம் நல்லா. குக்கர்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம் அரிசி Paruppu Sadam. இது கூட கடைசியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. நல்லா வாசமாக மணமாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. சுட சுட சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும்.
இதுக்கு சைட் டிஷ்ஷாக கொஞ்சமாக ஊறுகாய் தொட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.